கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு மேலிஸ் என்று சொல்லக்கூடிய தீமையை குறித்து பேச இருக்கிறோம். தீமை, ஏன் நன்மையை குறித்து பேசக்கூடாதா? தீமை, அதாவது மேலிஸ் என்று சொல்லி சொல்லுகிறாங்க ஆங்கிலத்தில். பாருங்க, பைபிள் கேரக்டர் என்னெல்லாம் இப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முதலாவது கேரக்டர் மோசஸ் புத்தகத்தில், முதலாவது புத்தகத்தில் ஆதி ஆகமத்தில் நாம் வாசிக்கிறோம். நான்காம் அதிகாரத்தில் ஆபேல், காயின். காயினுடைய குணம் தீமை செய்கிற குணம். எதனால் வருகிறது? பொறாமையினாலே வருகிறது. ஏன் பொறாமை? தேவனுடைய தேவனுக்கு கொடுத்த அந்த காணிக்கையை, ஆபேல் கொடுத்த காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயின் கொடுத்த காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஒரே காரணம், ஜெலசி. ஜெலசி, பொறாமை. பொறாமையின் காரணமாக அவன் தன்னுடைய சொந்த சகோதரனை கொல்லும் அளவுக்கு போய்விட்டான், கொன்று விட்டான். பாருங்க, அந்த பொறாமையோ, பொறாமை என்றால் முன்பு நிற்கத்தக்கவன் யார்? பொறாமை, அது ரூட் காசு, அதுதான் அதிலிருந்து தொடங்குகிறது. அது தீமைக்கு வழிவகுக்கிறது, தீமைக்கு வழிவகுக்குது. காயினை குறித்து பார்த்தோம். அடுத்தது பார்க்குறோன்னா யோசேப்பினுடைய சகோதரர்கள். ஏன்னா யோசேப்பின் சகோதரர்களுக்கு ஒரு பொறாமை உண்டு. என்ன பொறாமைனா, பாருங்க, அங்கேயும் அவன் ஆடு தான் மேய்ச்சிட்டு இருந்தான். அங்கே அப்படி ஆபேல் ஆடு மேய்த்தது போல இங்கே யாக்கோபுடைய சந்ததியில் யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரனுடன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பாருங்க, மிகவும் அழகாக இருந்தானா. பதினேழு வயதில் அவனுடைய தகப்பனாகிய யாக்கோபு அவன் மேல் மிகுந்த அன்பு வைத்தான். அதனால் அவனுக்கு பல வர்ண ஆடை, ஆர்னமெண்டட் கார்மெண்ட்டுன்னு இருக்குது, ஆர்னமெண்டட் ரோப்னு இருக்குது ஆங்கிலத்தில். இங்கே பல வர்ண ஆடை கொடுத்துட்றான். அது பல வர்ண ஆடையை கொடுத்தனாலேயே அவங்களுடைய சகோதரனுக்கு பொறாமை. தகப்பன் இவன் மேலே ரொம்ப அன்பு வைத்திருக்கிறாரே என்று சொல்லி பொறாமைப்பட்டு அவனே வெள்ளி காசுக்கு விற்றாங்க, குழியில் போட்டாங்க, எடுத்து அடிமைத்தனமாக விற்று விட்டாங்க, விற்றுட்டாங்க. இப்போது ஏன் விற்றாங்க? பொறாமையினால். பொறாமையில் என்ன நடந்தது? தீமை நடந்தது. சரி, போன இடத்துல தான் எப்படி இருந்தது? அங்கே பார்த்தா போத்திபாருடைய மனைவி இருந்தா. அங்கே போத்திபாருடைய மனைவி பாருங்கள், அந்த காலத்தில் அந்த போத்திபார் மனைவி வந்து என்ன பண்ணுறா கர்த்தர் யோசேப்போடு இருந்தாராம். அவன் பார்வைக்கு மிகவும் அழகாக இருந்தானா, மிகவும் அழகா நேர்த்தியா ஹேண்ட்ஸமாக இருந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்க, அங்கே போத்திபாரின் மனைவி என்னோட வந்து என்னோட படுக்கைக்கு வா என்று சொல்லி அழைக்கிறாள். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்ய முடியாது என்று சொல்லி விலகி ஓடுகிறான். முதல்ல அன்பு செலுத்தினா, அன்பு செலுத்தினால அவனை ஹேண்ட்ஸமாக பார்த்தா, அன்பு செலுத்தினா இப்போ அவன் ஒத்துக்கலைன்றதுனால என்னாச்சு? பொறாமை எழுந்தது. அவனை எப்படியாவது ஜெயிலில் போட்டுடணும், எப்படியாவது ஜெயிலில் போட்டுடணும். இப்படி இந்த தீமை என்கிற காரியம் பொறாமையினாலே வருகிறபடினாலே இந்த பொறாமையை நாம் விட்டு கர்த்தருக்கு திரும்புவோம், கர்த்தருக்கு திரும்புவோம். இது முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது நாலுல பார்க்குறோம். அங்கே காயின் குறித்து பார்க்கிறோம். அப்புறம் முப்பத்தி ஏழுல யோசேப்பினுடைய காரியங்களை பார்க்கிறோம். முப்பத்தி ஒன்பதுல போத்திபாரனுடைய அந்த செய்கைகளை பார்க்கிறோம். தீமை, தீமை நிறைந்த உலகம், தீமை நிறைந்த உலகம், மெலிஸ், தீமை. அது பேசிக் கேரக்டர் ஜெலசி, பொறாமையினாலே வருகிறது. மேலிஸ். அதை அறிந்து நாம் அதை விட்டு வெளியே வருவோம். கர்த்தர் நமக்கு அதுக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தீமை குறித்து இன்றைக்கு இந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட் பழைய ஏற்பாட்டினுடைய காரியங்களை வாசித்தோம்ப்பா. மூன்று கேரக்டரை குறித்து நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட கேரக்டர்லேருந்து எங்களுக்கு விடுதலை தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட பொறாமையான எண்ணங்கள், தீமையான எண்ணங்கள் ஒன்றும் நேரிடாதபடிக்கு, அந்த தீமையான எண்ணங்கள் என்ன, அடுத்தவங்க துன்பப்படுகிறத பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒரு ஆவல், அதுதான் மெலஸ், அதுதான் தீமை. அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தர வேண்டும் மாதிரி ஜெபிக்கிறேன். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக, ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.